அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பாத். அன்பார்ந்த நேயர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் இந்த வாழ்கிற உலகம் ரொம்பவும் வித்தியாசமானது. சில நேரங்களில் நாங்கள் யோசிப்போம், எங்களுக்கு சில சோதனைகள் வரும். ஆனால் பாவம் செஞ்சிக்க மாட்டோம், தவறு செஞ்சிக்க மாட்டோம், பிழைகள் செஞ்சிக்க மாட்டோம். யோசிப்போம், இந்த சோதனைகளை வருகுது, இது எங்களை வருகுதுண்டா சில நேரங்களில் சிலர் எங்களுக்கு பதுவா செஞ்சிப்பாங்க. ஆனால் நான் நினைச்சே ஈக்க மாட்டேன், இது ஒரு பதுவா செய்கிற விடயமா என்று. உதாரணமாக இன்று நாங்கள் கூடுதலாக நம்முடைய யங்ஸ்டர்ஸ் கிட்ட காணக்கூடிய ஒரு விடயம், வாலிபர்கள் கிட்ட, எங்கட புள்ளைகள் இவங்க, இது ஏண்ட புள்ளையாகவும் இருக்கலாம், இவங்க பாதைகளில் நடந்து போவாங்க. இது மிச்சம் பார்க்கலும் மெயின் ரோட்டையும் விட குறுக்கு பாதைகளில், இந்த பாதைகளில் போகும் பொழுது பின்னுக்கு ஒரு வாகனம் போகும், முன்னுக்கு போகிறவர் நடந்து போவார். ஹோன் அடிக்க அடிக்க இவருக்கு விலங்கே ஆது. இது மூத்தவங்களும் ஈக்கிறாங்க, வயசானவங்களும் இதே பிழைய செய்கிறாங்க. அவங்க முன்மாதிரியாக செஞ்சு காட்ட பெய்த்து தான் இந்த சின்னவங்க கூட செய்கிறாங்க. அவங்களுக்கு இது பிழையாக விளங்குதில்லை. இப்போ பின்னுக்கு வாரவர் ஒரு அவசரமாக வரலாம், அவருக்கு இது டிஸ்டர்பாக இருக்கலாம். இவர் மனசால அவங்களுக்கு ஏசுவார், முன்னுக்கு போறவனுக்கு விளப்பம் இல்லையோ தெரியா, ஒன்றுமே விளங்குதில்லையே. சிலவங்க அவசரத்தில் போகணுமான பயணத்தை பெய்த்து கொள்ளாம மனசால் ஒரு பதுவா வந்தா அந்த பதுவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போல தான் எங்கட புள்ளைகள் சில ஏரியாக்கள்ல இரவையில ஆட்கள் தூங்குவாங்க. ஒரு நோயாளி மருந்து குடிச்சிட்டு அவர் தூங்க போவார், அல்லது உம்மமார் கஷ்டப்பட்டு அவங்களோட குழந்தைகளை தூங்க வைப்பாங்க. தூங்க வச்சதுக்கு பின்னால சில புள்ளைகள், சில வாலிபர்கள் என்ன செய்வாங்கண்டா, அவங்களோட பைக் அல்லது த்ரீவில் போல வாகனங்களை எடுத்துக்கொண்டு வேகமாக போவாங்க, சத்தம் போடுவாங்க, ஹோன் அடிப்பாங்க. இதால பலருக்கு டிஸ்டர்ப், அந்த நோயாளிக்கு டிஸ்டர்ப். இந்த வீட்டில் படுக்குட்ட புள்ள எலும்பி கத்த தொடங்கும், அந்த உம்மா திரும்ப படுக்க வைக்கணும் அந்த புள்ளைய. இதெல்லாம் கஷ்டம். இதால அவங்க பதுவா செய்கிறாங்க. அல்லது அந்த வாலிபர்கள் ஒன்று கூடிக்கொண்டு சத்தமிட்டு கொண்டு ஜோக் அடிச்சு கொண்டு கத்தி கொண்டு இருப்பாங்க. உம்மா வாப்பாக்கும் விளங்குதில்லை, புள்ளைய நேர காலத்தோட வீட்டுக்கு வர வைக்கணும் என்று. முந்தி ஒரு காலத்துல உம்மா வாப்பமார் சொல்லுவாங்க, 6 மணியாவினா வெளியே போகலா, அது கொஞ்சம் டெவலப் ஆகி பின்னால சொன்னாங்க 9 மணி ஆவினா வீட்டுக்கு வந்துடணும். இன்றைக்கு உம்மா வாப்பாக்கு தெரியா புள்ள எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வாரண்டு, வீட்டுக்கு வந்தாலும் மொபைல் ஃபோன் எத்தனை மணியா காலி நோண்டி கொண்டிருக்கிறண்டும் தெரியா. இன்னும் சில வாலிபர்கள் வீட்டுல ரேடியோவை போடுவாங்க, பாடல்களை போடுவாங்க. பக்கத்து வீட்டுல உள்ளவங்களுக்கு தூங்கவே இயலா. அல்லது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார் வந்து கொண்டு பாடல்களை படிச்சு கொண்டு சத்தமிட்டு கொண்டு இருப்பாங்க. அந்த உம்மா வாப்பா கிட்ட போயிட்டு சென்னா அவங்களோட மகனுக்கு கொஞ்சம் செல்லுங்களே, சத்தம் போடவானு. நீங்க யார் எங்கட புள்ளைகளுக்கு வந்து செல்ல? எங்கட புள்ளையில பிழையான பாதையை காட்டி கொடுக்கறதே உம்மா வாப்பா தானே. எங்கட புள்ளைய தட்டி கேட்க நீங்க யாரு? பக்கத்தூட்டோட சண்டைக்கு போவாங்க. இதனால அந்த நோயாளிட உள்ளத்தால் ஒரு பதுவா வரலாம். அந்த புள்ளைய தூங்க விடுற அந்த உம்மட உள்ளத்தால ஒரு பதுவா வரலாம். இவங்க நல்லாக வாழவே கூடாதுண்டு. மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, சில விடயங்களை நாங்க பெரிதாக சிந்திக்கிறே இல்லை. இதெல்லாம் ஒரு பாரதூரமான விஷயமா என்று கூட பார்க்கறில்லை. ஆனா இதால எங்கட பிள்ளைகளுக்கு பதுவா வருது. அவங்க டியூஷன் கிளாஸ் விட்டு அவங்க ரோட்டுகள்ல பெய்த்துக்கொள்ள இயலாம இருப்பாங்க. ஒரு மூத்த மனிதனோட பேச தெரிய பிள்ளைகளுக்கு அதை படிச்சு கொடுத்தில்ல. ஒரு மஜ்மாக்கு போனா சாப்பிட படிச்சு கொடுத்தில்ல. மிக முக்கியமாக இன்றைய சமூகம் எப்படி என்றா செவத்துல சாஞ்ச சமூகமா மாறிக்கிறாங்க. அப்படி என்றா ஜும்ஆ பயானுகள்ல பாருங்க, ஹதீப் ஜும்ஆ பயான் பண்ணும் பொழுது நிறைய வாலிபர்கள் வந்து செவத்துல சாஞ்சி கொண்டு இருப்பாங்க. அதுக்கு முன்னுதாரணம் காட்டி கொடுத்திக்கு எங்கட வயோதிபர்கள் வயசானவங்க செவத்துல சாஞ்சி சாஞ்சி காட்டி கொடுத்து இப்ப வார வாலிபர்களும் செவத்துல சாஞ்சி கொண்டு தான் நீக்கிறாங்க, தூங்குறாங்க. இதால பண்ணுறவருக்கு ஒழுங்காக பண்ணிக்கொள்ள இயலா. அதால அடுத்த மக்களுக்கு பெய்த்து சேர வேண்டிய மெசேஜ் சரியாக பெய்த்து சேருதில்லை. இதெல்லாம் பிள்ளைகளுக்கு நாங்க A to Z படிச்சு கொடுக்கணுமான விஷயங்கள். குடும்பத்தை எப்படி மதிக்கணும், பெற்றோர்களை எப்படி மதிக்கணும், சமூகத்தை எப்படி மதிக்கணும், மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாம நாங்க எப்படி வாழ்றது, எங்கட பேச்சையும் மற்றவங்களை நோகடிக்க கூடாது, எங்கட செயல் நாங்க செய்யற செயல். இன்றைக்கு நாங்க படிச்சு கொடுத்தீங்க பிள்ளைகளுக்கு my car my petrol, இது ஏண்ட வாகனம், நான் அடிக்கிற பெட்ரோல், நான் நினைச்ச மாதிரி இருப்பேன், இது ஏண்ட ஊடு, நான் நினைச்சா சத்தம் இட்டு பாடல்களை படிப்பேன், ரேடியோவை சத்தமாக போடுவேன், இது ஏண்ட பைக், பொது பாதை, நான் வேண்டிய மாதிரி ஓட்டுவேன். இந்த கொள்கை பிழையானது. இந்த கொள்கை 10 பேரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு கொள்கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மார்க்கம் எந்த அளவு தூய்மையானதெண்டா ஒரு உணர்வால கூட மற்றவனை நோவடிக்க வேண்டாம் என்று படிச்சு தந்த ஒரு புனிதமான தீன் தான் தீனுல் இஸ்லாம். ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றவங்களுக்கு உணர்வால கூட டிஸ்டர்பாக இருந்தில்ல. இது நாங்க சிந்திக்காத ஒரு பகுதி, இது நாங்க பெரிதாக தூக்கி பிடிக்காத ஒரு பகுதி.
எங்களை அறியாமலே நடந்து கொண்டிருக்குது. அதே மாதிரி தான் எங்களோட பிள்ளைகள் தின்னுற ஒரு ஏதாவது சாக்லேட் சாப்பிட்டா அந்த சாக்லேட் தால ரோட்டில் வீசுவாங்க, அதில் தண்ணி நிறையும், அதால் டெங்கு போல கொசிகள் உருவாகும், அதால் ஒரு நோய் வரும். இதெல்லாம் பாரதூரமாக சிந்திக்கிறோமே இல்லை. ஊத்த வீசும் போகும் போது எல்லா ஊத்தைகளையும் ஒன்றுக்கு போடுற அந்த ஊத்தைய பொறக்கிற மனுஷன் கஷ்டப்பட்டு எல்லா ஊத்தைகளையும் வேறாக்க வேண்டும். அவன் ஊத்த பொறக்கிறவன் தானே, அவன் வேண்டியத்தை செய்யும் என்று நாங்கள் வீட்டில் பேசுகிற பேச்ச அந்த புள்ள வாழ்க்கையாக எடுத்துக்கொள்றாரு. மற்றவங்களை மதிக்க தெரியாத ஒரு சொசைட்டியாக மாறுது. இப்படியே போகுமெண்டா எதிர்காலத்து சந்ததி எப்படியாப்பட்ட சந்ததியாக மாறுமெண்டா மற்றவனை தூசிக்கும் கணக்கெடுக்காத ஒரு சமுதாயமாக மாறிடும். மற்றவங்களோட உணர்வுகளை மதிக்க தெரியா, குறிப்பாக பெற்றோர்களாகிய எங்கட உணர்வே மதிக்க தெரியாத பிள்ளைகளாக மாறிடுவாங்க. அவங்களோட பார்ட்னரோட உணர்வுகளை மதிக்க தெரியாத பிள்ளைகளாக மாறிடுவாங்க. இதால என்ன நடக்கும் கடைசிக்கு? அந்த புள்ள பாவம், அந்த புள்ள வாழ்க்கைய வீணாக்கி கொள்வார். அவருக்கு முன்மாதிரியாக காட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறதெல்லாம் தவறான பாதைகள். புள்ள வளர்க்குறன்றது லேசல்ல. ஒரு புள்ளைய A to Z கண்காணிக்கணும். புள்ள யாரோட பழகுற, புள்ளையோட கூட்டாளி யாரு, புள்ள ஸ்கூலுக்கு எத்தனை மணிக்கு போறாரு, புள்ள எத்தனை மணிக்கு விட்டு வாராரு, டியூஷன் கிளாஸ்ல யாரு படிச்சு கொடுக்குற சார், சார்ட கேரக்டர் என்ன, ஏண்ட புள்ள பழகக்கூடிய நண்பர்களோட குணம் என்ன. சில நேரம் நாங்க சீராக அந்த புள்ளைய வளர்த்திப்போம், ஆனா மற்ற வீட்டுல நாங்க வளர்த்தமாய் வளர்த்திக்க மாட்டாங்க. இவர் பெய்த்து பழகுற நண்பன் ஒரு மோசமான நடவடிக்கை உள்ள குணங்களுடைய புள்ள. இப்ப நான் கஷ்டப்பட்டு வளர்த்த புள்ளைக்கு அவர் காட்டக்கூடிய சில குணங்கள் நல்லது மாதிரி விளங்கும். அதாலே எங்கட புள்ளைகள் கெட்டு போக காரணமாக மாறும். அதனால யாரோட பழகுற, என்ற புள்ள எந்த வீட்டுல போய் உட்கார்றாரு, என்ன புக்ஸ் வாசிக்கிறாரு, மொபைல் ஃபோனை எடுத்து பார்க்குறாருண்டா என்ன வீடியோஸ் பார்க்குறாரு, என்னென்ன ஆப்புக்கு போறாரு, இது எல்லாமே கண்காணிக்கப்பட வேண்டும். பிள்ளைகளை இஸ்லாம் செல்லுது எப்படி என்றா ரோஜா செடியை போல வளர்த்தெடுக்கணும். வெஸ்டர்ன் கல்ச்சர் தான் செல்லுது. காட்டு மரங்களை போல புள்ளைய வளர விடுங்க. புள்ளைகளுக்கென்று ரைட்ஸ் ஈக்குது, புள்ளைகளுக்கென்று உரிமைகள் ஈக்குது. அவங்கள அவங்களோட பாட்டில் விடுங்க, அவங்க தானா வளரட்டும். இது இஸ்லாமிய கன்செப்ட் இல்லை, இது வெஸ்டர்ன் கன்செப்ட். இஸ்லாம் என்ன சொல்லி தருதுண்டா, ஒரு ரோஜா செடியை எப்படி நாங்கள் தண்ணி ஊற்றி அதை அழகான முறையில் காட்டு மரங்கள் அதில் வளராம பாதுகாத்து மெயின்டைன் பண்ணி வளர்க்குறோம், அதே மாதிரி குழந்தைகளை வளர்த்தெடுங்க என்று தான் இஸ்லாம் செல்லுது.
இதை புரியாத நாங்க இன்ன மற்றவங்களோட கலாச்சாரங்களை விளங்கி கொண்டு இதுதான் இன்றைய உலக முன்னேற்றம் என்று நினைச்சு கொண்டு எங்கட பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். எங்கட பிள்ளைகளுக்கு நேரான பாதையை காட்டுற பொறுப்பு இது எங்களுக்கு தான் நீக்குது. அதனால் எங்கட பிள்ளைகளுக்கு நாங்கள் சீரான பாதையை காட்டணும். அதுக்கு நாங்கள் சீராகணும். நாங்கள் நல்ல முறையில் நடந்து காட்டணும். நாங்கள் ரோட்டில் போகும் பொழுது மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் நடந்து காட்டணும். நாங்கள் ஊத்தையொண்டு வீசுறண்டா ஒழுங்கான டஸ்ட்பின்ல வீசக்கூடியவங்களாக மாறணும். நாங்கள் பழகக்கூடிய நண்பர்கள் சீரானவர்களாக இருக்கணும். நாங்கள் நேர காலத்தோட வீட்டுக்கு வந்து பழகணும். பிள்ளைகள் வெளியே இருப்பாங்கண்டா நாங்கள் செல்லணும். நீங்கள் நேர காலத்தோட வீட்டுக்கு வாங்கேண்டு அவர் மோட்டார் பைக்கை எடுத்து அப்படி மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி ஓட்டுறாருண்டு அவருக்கு மோட்டார் பைக் கொடுக்கவே தேவையில்லை. அவருக்கு படித்து கொடுக்கணும். அடுத்த வீட்டில் யாராவது தூங்குறாய்க்கும், மகனே நீங்கள் இப்படி ஓட்ட வேண்டாம், மகனே நீங்கள் ரேடியோ சத்தமாக போட வேண்டாம், பக்கத்தூட்டில் ஒரு நோயாளி தூங்கலாம், பக்கத்தூட்டில் ஒரு குழந்தை தூங்கலாம், அந்த குழந்தை எழும்பினா அந்த தாய்க்கு கஷ்டமாகும், அந்த தாய்க்கு வீட்டு வேலைகளை செஞ்சு கொள்ள இயலாம போகும், அந்த தாயிட உள்ளத்தால் ஒரு பதுவா வந்துட்டா மகனே உங்களோட வாழ்க்கை வீணாகிடும். இப்படி பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து கொடுத்து வளர்க்கணும். அப்போத்தான் ஒரு சிறந்த புள்ளைய, கண்குளிர்ச்சியான புள்ளைய வளர்த்தெடுக்கலும். வல்ல அல்லாஹ் எங்களோட பிள்ளைகளுக்கு நேரான பாதையை காட்டணும், சீதேவியான பிள்ளைகளா வளர்த்து தரணும். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.